நீதி உரிமையின் செய்திகளுக்காக நான் உங்கள் சரவணன். கரும் புகையில் சிக்கித் தவிக்கும் மக்கள் சுவாசிக்க கூட முடியாமல் சிரமப்படும் அவலம் நடவடிக்கை எடுக்குமா மாவட்ட நிர்வாகம்? திருவள்ளூர் வட்டம் கடம்பத்தூர் ஒன்றியம் மப்பேடு பஞ்சாயத்துக்கு உட்பட்ட Gandhipettai Ammaiyappar textiles private limited company இயங்கி வருகிறது. காலை ஏழு மணி அளவில் மிக கரும் புகையாக பக்கத்தில் இருக்கும் கிராமங்களுக்கு பரவியது. இதனால் அப்பகுதி முழுவதும் வீடுகள், கார்கள், ஆடைகள் கரும் புகை மாறியது. இதனால் அப்பகுதி மக்கள் சுவாசிக்க கூட முடியாமல் நீண்ட நேரம் கரும்புகையில் சிக்கித் தவித்தனர். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை சுவாசிக்க முடியாமல் திணறினர். சம்பந்தப்பட்ட கிராம மக்கள் கூறுகையில், கரும்புகையால் மாட்டிக்கொண்ட சம்பவம் அப்பகுதியில் நீண்ட நாட்களாக நடந்து வருவதாகவும் வேதனையுடன் தெரிவித்தனர். இதனால் பாதிக்கப்பட்ட கிராமங்கள் காந்திப்பேட்டை, சமத்துவபுரம், திடீர் நகர், மேட்டுக்கடை ஆகிய கிராமங்களில் சுமார் ஆயிரம்க்கும் மேற்பட்ட குடும்பத்தினருக்கு இந்த பாதிப்பு ஏற்பட்டது. எனவே சம்பந்தப்பட்ட தனியார் கம்பெனி முன்பு அப்பகுதி மக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஆர்ப்பாட்டம் நடத்தினர். அம்மையப்பர் கம்பெனி உரிமையாளரிடம் நீதி உரிமையின் மாவட்ட நிருபர் கேள்விகளை கேட்கும்பொழுது அம்மையப்பன் லிமிடெட் கம்பெனியின் நிறுவனர் அம்மையப்பன் தகுந்த பதில் அளிக்காமல் அலட்சிய போக்கில் பதில் அளித்தார். இதுபோல சுகாதார சீர்கேடு ஏற்படுத்தும் தனியார் கம்பெனி மீது நடவடிக்கை எடுக்குமா தமிழக அரசும் மாவட்ட நிர்வாகமும் என அப்பகுதி மக்கள் வேதனையுடன் கேள்விகளை எழுப்புகின்றனர்.
என்ன பண்ண வேண்டாம், அப்படியே போடு.
நடுவில் நின்னு மத்த எல்லாம்.